மணிப்பூர் விசயத்தில் தலையிடுவதை நிறுத்துங்கள், mizoram முதலமைச்சருக்கு மணிப்பூர் முதலமைச்சர் எச்சரிக்கை. மணிப்பூர் சம்பவம் தொடர்பாக இரண்டு மாநில முதலமைச்சர்களுக்கு இடையே மோதல் வெடித்துள்ளது. மணிப்பூர் சம்பவத்தை கண்டித்து mizoram தலைநகர் ஐஸ்வாலில் பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. இதில் mizoram மாநில முதலமைச்சர் சோரம் தங்கா கலந்து கொண்டு மணிப்பூர் அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தியதாக கூறப்படுகிறது. இந்த கலவரத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் காட்டுமிராண்டித்தனமானவை என விமர்சித்தார். இதற்கு மணிப்பூர் முதலமைச்சர் பிரேன் சிங் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஒரு மாநிலத்தின் பிரச்சினையில் இன்னொரு மாநில முதலமைச்சர் தலையிடுவது சரியல்ல என குறிப்பிட்டுள்ளார். மணிப்பூர் பாஜக ஆட்சியும் மிசோரமில் பாஜக கூட்டணி ஆட்சியும் நடைபெறுகிறது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறுமாறு mizoram முதலமைச்சர் சோரம் தங்காவிற்கு பல்வேறு பழங்குடி அமைப்புகள் வலியுறுத்தி வருகின்றன. இதற்கு பதிலளித்துள்ள mizoram முதலமைச்சர், பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டால் நிச்சயம் கூட்டணியில் இருந்து வெளியேறுவோம், அதுவரை கூட்டணி தொடரும் என அறிவித்துள்ளார். மிசோரமில் தொன்னூறு சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள். மணிப்பூரில் பாதிக்கப்பட்டவர்களும் கிறிஸ்தவர்கள் என்பதால் பாஜக கூட்டணிக்கு mizoram மாநிலத்தில் கடும் எதிர்ப்பு எழுந்து வருவது குறிப்பிடத்தக்கது.